வேலை இல்லை. ஒவ்வொரு பெற்றோருக்கும் இது வேலை தான். ஆனால் ஏன்னா பெற்றோர்கள் வீட்டை விட்டு அனுப்பும்போது இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க வந்து நம்ம பெற்றோருடைய கண்ட்ரோலே இல்லாமல் சில பேர் இருப்பாங்க. அது பெண் குழந்தைங்களா இருக்கட்டும், ஆண் குழந்தைங்களா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற அதாவது இந்த மொபைல், அதாவது ஃபோன் வந்ததுக்கப்புறம் பேச முடியாது, அந்த நிலைமை தான் இருக்குது.
ஒரு அளவுக்கு மேல நாங்க சொல்ல முடியலைங்க சார்.
ஒரு சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பட்டாதான் திரும்புவாங்க சில குழந்தைங்க. அது ஒரு வழி இல்லை. ஆனாலும் விட்டு கொடுக்க முடியாது, நம்மளால விட்டு கொடுக்க முடியாது. அதுக்கு எங்கன்னா போகும்போது வருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம பாதுகாப்பாக அறிவுரை சொல்லி தான் நம்ம திருத்த முடியும். அந்த நேரத்தில் நம்ம உதாசீனப்படுத்த முடியாது அவங்கள. அது மன உளைச்சல் ஆகிடுவாங்க அந்த குழந்தைங்கள. இந்த வயதில் சில விஷயங்கள் பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம இந்த தீர்மானத்தில் வந்துட்டு இதெல்லாம் நம்ம தொடர் தீர்மானம் தான் முக்கியமானது. இது மட்டும் எடுத்துக்க மாட்டேன். வகுப்பறைகளும் லேபும் கிரவுண்டும் தீர்மானம் எடுத்துட்டு சொல்லுங்க. அதுக்கு கையெழுத்து போட்டு நீங்கள் என்னைக்கு சொல்றீங்க ரெண்டு நான் வந்து கையெழுத்து போடுறேன். சரிங்களா? அனைவருக்கும் நன்றிம்மா.